மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே 2 வயது குழந்தையின் தாய் ஏற்கனவே 2 முறை திருமணமாகி தனிமையில் வசித்து வந்த அவருக்கு மூன்றாவதாக பிரசாந்த் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவருடன் உறவில் இருந்து வருகிறார். இந்நிலையில் தற்போது பிரசாந்துடன் பழகியதால் அந்த பெண் 7 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். இதனால் தன்னுடைய கள்ளக்காதலான பிரசாந்துடன் சேர்ந்து இருவரும் அந்த 2 வயது பெண் குழந்தையை குழந்தை என்றும் பாராமல் பாலியல் ரீதியாக துன்புறுத்தலும் அடித்தும் சூடு வைத்தும் கொடுமை செய்து வந்திருக்கிறார்கள். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சியடைந்து இது குறித்து அவரிடம் கேட்டும் உள்ளனர். அப்போது அவர்கள் இருவருமே எங்கள் குழந்தையை நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம் என ஆணவமாகவும் கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அக்கம் பக்கத்தினர் இது போன்ற கொடூரமான செயலில் ஈடுபட்ட இருவரையும் பிடித்து வைத்து சைல்டு ஹெல்ப்லைன் என்ற எண்ணான 1098க்கு இது குறித்து தகவலும் அளித்துள்ளனர். இந்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மயிலாடுதுறை குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர்கள் குழந்தையை மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து இது தொடர்பாக சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் ஜெயலட்சுமி தலைமையிலான காவலர்கள் விசாரணையை மேற்கொண்டு குழந்தையை பாலியல் துன்புறுத்தல் செய்த தாய் மற்றும் அவரது மூன்றாவது கணவரான பிரசாந்த் இருவரையும் கைது செய்து போக்சோ வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். 2.5 வயது குழந்தையை அதுவும் பெற்ற தாயின் உதவியுடன் மூன்றாவது கணவர் பாலியல் துன்புறுத்தல் செய்த சம்பவமானது சீர்காழி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.